வணக்கம் மக்களே, welcome to my channel. நான் உங்கள் ஜோதி பேசுகிறேன். சன்மார்க்கம் என்பது வாய் பேச்சல்ல, அடைவது என்கிறார். நாம் பலவற்றை அறிய வேண்டும். பிறவி கடலிலே அழுந்தி பிறந்து பிறந்து இறந்து இறந்து வினை வழியே சென்று கொண்டுள்ள உயிரை வினை தலையிலிருந்து நீக்கி இறைவனை அடைந்து இனியும் பிறவா நிலையில் இருக்கச் செய்வதே ஞானத்தின் பயனாம். ஜீவனை ஆண்டவனுடன் இரண்டரக் கலப்பதற்கு வழி செய்வதே ஞானம். இந்த உடல் என்றாவது ஒரு நாள் வீழ்ந்தே தீரும். எனவே இதை அலட்சியப்படுத்தி நித்தியமாகிய ஜீவனை நித்திய பொருள் மாகிய இறைவனுடன் கலந்து விடச் செய்ய வேண்டும் என்று ஞானிகள் கருதி முயற்சிகளை மேற்கொண்டனர். இங்கே vallalar ஒரு சட்டம் வகுக்கிறார். அதாவது எவன் ஒருவனுடைய உடலானது மண்ணுக்கோ நெருப்புக்கோ இரையாக விடப்படுகிறதோ அவன் வினைக்கேற்ப மீண்டும் தேகம் எடுத்தே ஆக வேண்டும். சுவரை வைத்து சித்திரம் எழுதுவது போன்று இந்த உடலிலேயே தான் ஜீவனும் இறைவனும் கலக்க வேண்டும். இந்த உடம்பு போனால் பிறவிதான் கிட்டும். Thirumoolar உம் உடம்பை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பினுள்ளே உத்தமன் கோயில் கொண்டானென்று உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. thirumathiram அழியும் உடம்பா நித்தியமாகும் ஒரு காலும் முடியாதென் போர்க்கு திடமாக உறுதியாக vallalar கூறுவார். பொத்திய மலர் பிணிப்புழு குரம்பைதான் சித்தியல் சுத்த சன்மார்க்கச் சேர்ப்பினால் நித்தியமாகியே நிகழும் என்பது சத்தியம் சத்தியம். சகத்துள்ளீர்களே. திருஅருட்பா. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் like and share, please comment. Arutperunjothi Arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்க.